Hi, welcome to Ebix Kitchen. இன்றைக்கி நான் வந்து என்னோடய வெட்டிங் ஆனிவர்சரினால ஒரு திண்டுக்கல் ஸ்பெஷலில் பிரியாணி பண்ண போகிறேன். சரி, அது பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ரீகேப் போய்க்கலாம்.
அதே காத்து வாசம் வேற, அதே மண்ணு வண்ணம் வேற, அதே மக்க வாழ்க்கை வேற, ஒண்ணு மட்டும் மாறவில்லை. மத்த நாட்டு சுவையெல்லாமே ஒத்த வேலை உடைய போல, சுத்தமான நம்மூர் சுவையோ ஆத்தா தந்த உசுர போல. மூட்டி பாசம் கொட்டி சமைச்சது திண்டுக்கல்லு தலப்பா கட்டி, நெய்யூத்தி நேசம் கொட்டி இழுக்குது திண்டுக்கல்லு தலப்பா கட்டி. மூட்டி பாசம் கொட்டி சமைச்சது திண்டுக்கல்லு தலப்பா கட்டி, நெய்யூத்தி நேசம் கொட்டி படைச்சது திண்டுக்கல்லு தலப்பா கட்டி, படைச்சது திண்டுக்கல்லு தலப்பா கட்டி.
ஆயில் ஊற்றுறேன். சரி, இப்போ 100 ml நெய் ஊற்றிடுறேன். ஓகே, இப்போ பட்டையும் கிராம் போட்டுக்கலாம். பட்டை ஆட் பண்ணிடலாம். சரி, ஒரு 100 கிராம் மட்டன் கொழுப்பு போட்டுக்கலாம்.
சிக்கன் பிரியாணின்னு எதுக்குடா மட்டனை போட்டேன்?
மட்டன் வந்து மாம்சே டால்டு ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக வந்துட்டு நம்ம கொஞ்சம் அந்த சாப்பாடு வந்து நல்லா திரி திரியாக கொழுப்பாக பிரிஞ்சு வர்றதுக்காக ஆட் பண்ணுறது தான் இந்த மட்டன் கொழுப்பு. இப்போ வந்து ஒரு 10 பல்லு பூண்டு வந்துட்டு நல்லா வெட்டி வச்சுட்டு அதை இதில் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுக்கலாம். ஸோ அது வந்து நல்லா வந்து கலந்து கரைஞ்சி வரணும். அந்த பூண்டு போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு கிண்டு கிண்டி எடுக்க வேண்டியது தான். வந்து புதினா தலையை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
புதினா போடும்போது அந்த ஸ்மெல் இருக்குது, வேறு மாதிரி இருக்கும்.
இஞ்சி பூண்டு போஸ்டே போடாம எதுக்குடா இப்போ புதினாவை போட்ட?
மச்சி இது வந்து திண்டுக்கல் ஸ்டைல் மச்சி, இப்படி தான் பண்ணுவாங்க. புதினா தான் ஃபஸ்ட்டு போட்டு அந்த ஸ்மெல்லு வந்து போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். நான் இப்போ வந்துட்டு இஞ்சி வந்து அரைச்ச இஞ்சி ஒரு 200 கிராம் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து 200 கிராம் இஞ்சி வந்து அளவாக தான் இதில் ஆட் பண்ணுவோம். பூண்டு தான் வந்து நிறைய ஆட் பண்ணுவோம். ஏன்னா இஞ்சி நிறைய போட்டோம்னா நெஞ்சு வந்து எரிச்சல் எடுத்துக்கும். அதனால் 200 கிராம் போதும் அதுக்கு. அப்புறம் சின்ன வெங்காயம் வந்து அரைச்சது ஒரு 250 கிராம் சின்ன வெங்காயத்தை வந்து அரைச்சி அதுலேயே வந்து இதை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பூண்டு ஒரு 400 கிராம் அளவுக்கு பூண்டு தான் எடுத்திருக்கேன். பூண்டு தான் வந்து இந்த டேஸ்ட்டையே வந்து எடுத்து கொடுக்கும். திண்டுக்கல்லில் வந்து திண்டுக்கல் ஸ்பெஷலில் டேஸ்ட் வந்து மெயினாக இந்த பூண்டில் தான் வந்துட்டு இருக்குது. அதனால் பூண்டு நிறைய ஆட் பண்ணிக்கலாம்.
வாசம் வருது மாம்சு.
வாசம் வருதா? இன்னும் மசாலாவே போடல வச்சு. மசாலா வந்துட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணங்கிக்கலாம். ஒரிஜினல் சமையல்காரனாக இருக்குண்ணா.
அப்படிதான் மாம்சு இருக்க. சமயக்காரனாவே மாறிட்டேன்.
அவ்வளோதான், மாற்றிக்க வேண்டியதுதான். எனக்கு தெரிஞ்ச ஒரு கடையை போட்டலாம் நினைச்சி. மசாலா இந்த பக்குவத்துக்கு வரும்போது நம்ம வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த பிரியாணி மசாலா வந்து நான் காமிச்சிருக்கேன். அது வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா வந்து என்னென்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இதோட அளவு வந்து டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்துட்டு நான் வந்து பேஸ்ட்டாக வந்து அரைச்சி இதை ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து திண்டுக்கல்லோட பிரியாணினாலே இந்த மசால் தான் வந்து எடுத்து கொடுக்கும் அந்த டேஸ்டியை. ஸோ இதை வந்து நான் போட்டிருக்க அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். மசாலா கூட வந்து நல்லா வணங்குற அளவுக்கு கிளறி இது இந்த பக்குவத்துக்கு இருக்கணும்.
இருடா.
ஓகே, இந்த பக்குவத்துக்கு வந்து வர அளவுக்கு நல்லா கிளறி அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு மல்லி இலை கொஞ்சம் இதில் வந்து மேலே ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் 2 கைப்பிடி அளவுக்கு மல்லி எடுத்துகிட்டு அதை நல்லா வந்து பரப்பி விட்டுக்கலாம். ஸோ இந்த பச்சை வாசம் வந்து இந்த மல்லியும் சேர்ந்து எடுத்துக்கும். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்து அந்த பச்சை மிளகா வந்து ஒரு 20-25 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம் காரத்துக்கு. ஏன்னா நம்ம வந்து இதில் வந்து மிளகாத்தூள் எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. காரம் வந்து மொத்தமாகவே வந்து பச்சை மிளகாவிலேருந்து தான் நம்ம எடுக்க போகிறோம். ஸோ அதனால் அது ஒரு 25 பச்சை மிளகா ஆட் பண்ணோம்னா 3 கிலோ ரைஸ்க்கு வந்து கரெக்டாக இருக்கும். இதை போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறினோம்னா அப்படியே அழகாக ஸ்மெல்லு நல்லா சூப்பராக வருது இப்போ. ஸோ இப்போ மசாலா வந்துட்டு இந்த பக்குவத்துக்கு நல்லா வரும்போது நம்ம வந்துட்டு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம் காரத்துக்கு. ஒரு 25 பச்சை மிளகா காம்பு கிள்ளிட்டு அதை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பச்சை மிளகாவோட கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மாறும். அந்த மாறுறதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இந்த மசாலாலாம் வந்து நல்லா வெந்துருச்சு அப்படின்னு. அந்த கலர் மாறும்போது நான் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்கும். வந்துட்டு சிக்கன் போடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து தயிர் வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இது என்னென்னா அந்த தயிர் ஆட் பண்ணும்போது அந்த சிக்கன் வந்துட்டு நல்லா வந்து வேகும்போது நல்லா வந்து சொத சொதன்னு இல்லாமல் நல்லா பிரிஞ்சு வேகும்போது வரும். தயிர் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஸோ இந்த தயிர் கூட சிக்கன் வந்து வேகும்போது அது நல்லா வந்துட்டு வெந்து வரும். அது வந்து நல்லா கெட்டியாக இருக்கிற சிக்கன் கூட நல்லா சாஃப்டாக வெந்து வரும். அதுக்காக வந்து சிக்கன் இது ஆட் பண்ணிக்கிறோம், இது தயிர் ஆட் பண்ணிக்கிறோம். 3 கிலோ சிக்கன் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து இதுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, நல்லா ஆட் பண்ணி மசாலா ஃபுல்லாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து தண்ணி வந்து சுத்தமாக ஆட் பண்ண வேண்டாம் நீங்கள் எதுக்குமே. ஏன்னா இந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியே வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வரைக்கும் நான் தண்ணி ஆட் பண்ணவே கிடையாது. ஸோ தண்ணி வந்து நீங்கள் ஆட் பண்ணவே வேண்டாம் இப்போ வரைக்கும். ஏன்னா சிக்கன்லேருந்து தண்ணி வந்து அப்படியே அது வெந்து வரும்போது அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஒரு தண்ணியாக பதத்தில் வரும். ஸோ நல்லா மசாலா வந்து கலந்து எல்லா பக்கம் வர மாதிரி கலந்து விட்டுக்கலாம். ஸோ ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த உப்பு வந்துட்டு இந்த சிக்கனோடு போயிட்டு நல்லா வெந்து வரும்போது டேஸ்டியாக இருக்கும். கடைசியாக உப்பு ஆட் பண்ணுறோம், இப்போவே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு வேக விட்டோம்னா முடிஞ்ச அளவு அடி பிடிக்காத மாதிரி பார்த்துக்கோங்க மசாலாவை. இதுதான் இதோட மெயின் விஷயமே. மசாலா அடி பிடிக்காத அளவுக்கு நீங்கள் பண்ணினீங்கன்னா டேஸ்டியாக வந்து வரும். ஸோ இப்போ வரைக்கும் தண்ணி ஆட் பண்ணல. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் இங்கே வந்துட்டு தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா. அது சிக்கன் வந்துட்டு அப்படியே வரும். நம்ம வந்து தண்ணி வந்து ஆட் பண்ண தேவையில்லை. ஸோ அதுலேயே வந்து நல்லா பக்குவமாக வரும். ஸோ இந்த பச்சை மிளகாவோட கலர் வந்து எப்போ மாறுது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வந்துட்டு நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம் இந்த சிக்கன் வந்து வெந்துருச்சு அப்படின்னு. இது நல்லா ஒரு கலரில் மாறி வரும். இப்போ வரைக்கும் மாறல, மாறணும்னு காட்டுறேன்.
ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகா வந்து நல்லா கலர் மாறி வந்திருக்கும். ஸோ இந்த டைமில் நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் சிக்கன் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு அப்படின்னு. இதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு தண்ணி ஊற்றி நம்ம அரிசி போட்டு தம் போட்டுடலாம். இப்போ வந்து நான் 3 கிலோ அரிசி போட போகிறேன். அதனால் இதில் 1.25 குண்டா வந்து தண்ணி ஊற்றுறேன். இது வந்து நீங்கள் 21 டம்ளர் வந்து தண்ணி கணக்கு எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து கரெக்டாக தெரில அப்படின்னா 21 டம்ளர் 3 கிலோ அரிசிக்கு 21 டம்ளர் அளவுன்னு சொல்லி நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, ஒரு ஓகேவா? இப்போ வந்து கீழே வந்து நல்லா அடி பிடிக்காத மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு மசாலா வந்து ஃபுல்லாக இந்த தண்ணி கூட வந்து கலக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப போட்டு கிளற வேண்டாம், சிக்கன் வந்து உடஞ்சிரும். ஸோ கீழே மட்டும் அடியில் தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி கலந்து விட்டுக்கலாம். இப்போ 2 லெமன் எடுத்துகிட்டு அதை நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம். 2 போதும், ரொம்பலாம் வேண்டாம். 2 லெமன் எடுத்து அதை வந்து ரொம்ப புளிய வேண்டாம், ரொம்ப புழிஞ்சா கசப்பு ஏறிடும். 2 சும்மா மேலாப்பில் புழிஞ்சு விட்டு
2 லெமனுன்னு ஒரு லெமன் புளிக்கிற.
சரி, 2னா ஒரு லெமனில் 2 பீஸ் அப்படி சொல்லிட்டேன்.
தெளிவா சொல்லணுமா இல்லையா?
சரி, திருத்திக்கலாம். அவ்வளோதான். அரிசி போடுறேன். இப்போ வந்து மசாலா வந்துட்டு நல்லா எல்லா பக்கம் மிக்ஸ் ஆகிற மாதிரி பொறுமையாக கலந்து விட்டுக்கலாம். அரிசி வந்து உடையாத மாதிரி பக்குவத்தில் கலந்து விட்டுக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு.
சாப்பாடே ரெடி ஆகல, அதுக்குள்ள எதுக்குடா இலைய தூக்கிட்டு வந்திருக்க?
மச்சி, இலை வந்து தம் போடும்போது இலை வச்சு போட்டோம் அப்படின்னா அந்த இலையோட எசன்ஸ் உள்ளே இறங்கும்போது டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும்.
நான் கூட சாப்பிட இலைய தூக்கிட்டு வந்துட்டியோன்னு நினைச்சேன்.
இல்லை இல்லை, நம்ம வந்து என்னென்னா தம் போடும்போது இதை வந்து உள்ளே வச்சு தம் போட போகிறோம். ஸோ அந்த எசன்ஸ் இறங்கும்போது டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும்.
என்னமோ சொல்ற.
நீ ஃபைனல் அவுட்புட்டை பாரு மச்சி, அதுக்கப்புறம் தெரியும்.
கஷ்டமா இருக்கு.
பிரியாணினா சும்மா.
அங்கிருந்து நம்மள என்ன விட வைக்கிறாங்க.
சரி, பெஸ்ட்.